மாஸ்டருக்கு வணக்கம். அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவருக்கும் வணக்கம். அறிவு என்றால் என்ன? ஞானம் என்றால் என்ன? இரண்டுக்கும் வித்தியாசம் என்ன? அதை பற்றி பார்க்கலாம். பகவான் ராமகிருஷ்ணனிடம் பாடம் படிப்பதில் நிறைய பயன்கள் உண்டு. அவர் எந்த ஒரு விஷயத்தையும் மிக மிக எளிமையாக விளக்குபவர். புரியாததை புரிய வைப்பார். அன்றாட வாழ்வில் உள்ள எளிய உதாரணங்களை கூறி தெளிவடைய செய்வார். அவற்றில் ஒன்றுதான் இது. பகவான் ராமகிருஷ்ணனிடம் மூன்று மாணவர்கள் பாடம் படித்து கொண்டிருந்தனர். அவர்களுக்கு அறிவு ஞானம் பற்றிய ஐயம் இருந்தது. அறிவு என்றால் என்ன, ஞானம் என்பது எது என்று குருவிடம் கேட்டனர். அவர் அறிவு ஞானம் பற்றி பல நாட்கள் பாடம் எடுத்தும் அவர்கள் மூவருக்கும் அது முழுமையாக விளங்கவில்லை. இரண்டுக்கும் உள்ள வேறுபாட்டை உணர முடியவில்லை. பகவான் ராமகிருஷ்ணர் மூன்று மாணவர்களையும் அழைத்து, இன்று உங்களுக்கு ஞானம் என்பது எது என்பதை ஒரு செயல் மூலம் விளக்கப் போகிறேன் என்று சொல்லிவிட்டு மூவரையும் ஒரு அறையில் உட்கார வைத்தார். அவர் மற்றொரு அறைக்கு சென்று சிறிது நேரத்தில் வெளியே வந்தார். அறைகள் அறைகளின் கதவுகளை மூடிவிட்டு அம்மூவர்களின் அருகில் வந்து அமர்ந்தார். முதல் மாணவனை பார்த்து, நான் போய் வந்த அறைக்குள் மூன்று டம்ளர் பால் உள்ளது. அதில் நீ ஒரு டம்ளர் பாலை பருகிவிட்டு வா என்றார். அவன் உள்ளே சென்றான். தங்கம், வெள்ளி, வெண்கலம் ஆகிய மூன்று டம்ளர்களின் பால் இருந்தது. தங்க டம்ளரில் இருந்த பாலை எடுத்து மிகுந்த சந்தோஷத்துடன் பருகினான். வெளியே பிறகு வெளியே வந்தான். அடுத்து இரண்டாவது மாணவன் உள்ளே சென்றான். தங்க டம்ளரில் உள்ள பால் இல்லாததை பார்த்த அவன் அதில் இருந்த பால் தனக்கு கிடைக்கவில்லையே என்று ஆதங்கமுற்றான். ஆகிலும் அதற்கு அடுத்த மதிப்பினை கொண்ட வெள்ளி டம்ளரில் இருந்த பாலை எடுத்து குடித்துவிட்டு ஓரளவு நிறைவோடு வெளியே வந்தான். மூன்றாவது மாணவன் உள்ளே சென்றதும் காலியாக கிடந்த தங்க வெள்ளி தம்ளர்களை பார்த்ததும் கோபம் தலையேறியது. எனக்கு வெண்கல தம்ளர் பால்தானா சாரி பாலா? யாருக்கு வேண்டும் இது? நான் என்ன அவ்வளவு இள இளமானவனா? எந்த விதத்தில் நான் தாழ்ந்தவனாகிவிட்டேன் என்று அவன் மனதில் எண்ணங்கள் ஓடின. ஆயினும் குரு பாலை குடித்து வா என்றதை நினைவில் கொண்டு வருத்தத்தோடு குடித்துவிட்டு வெளியே வந்தான். அவன் முகத்தில் சுரத்தே இல்லை. பகவான் ராமகிருஷ்ணர் மூவரையும் பார்த்து பாலை குடித்தீர்களா என்றார். முதல் மாணவன் மகிழ்ச்சி பூரிப்புடன் தங்க தம்ளரில் பாலை குடித்தேன், நான் மிகவும் குடு வைத்தவன் குருவே என்றான். இரண்டாவது மாணவன் எனக்கு தங்க தம்ளரில் பால் கிடைக்கவில்லை என்கிற வருத்தம் இருந்தாலும் வெள்ளி தம்ளரிலாவது கிடைத்ததே என்கின்ற மகிழ்ச்சி ஓரளவு இருக்கிறது குருஜி என்றான். மூன்றாவது மாணவன் பதில் சொல்ல ஆரம்பிக்கும் முன்பே அழுகை வந்துவிட்டது. அதனுடனே அவன் மூன்று பேரின் பேர்களில் மிகவும் துரதிருஷ்டக்காரன் நானே குருஜி, எனக்கு வெண்கல தம்ளரில்தான் பால் கிடைத்தது என்றான். பகவான் ராமகிருஷ்ணர் அமைதியாக எல்லாவற்றையும் கேட்டபின் பேச ஆரம்பித்தார். மாணவர்களே, தங்கம், வெள்ளி, வெண்கலம் ஆகிய மூன்று தம்ளர்களிலும் ஏலக்காய், குங்குமப்பூ சேர்த்து சுண்ட காய்ச்சிய சுவையான பசும்பால்தான் ஒரே அளவில் இருந்தது. அதில் எந்த ஒரு வேறுபாடும் இல்லை. பாலை பருகப் போகிற மூவருக்குமே அதில் இருந்து ஒரே மாதிரியான சுவையும் சத்தும் சத்துவ குணம்தான் கிடைக்கப் போகிறது. அதிலும் வேறுபாடு இல்லை. ஆனால் நீங்கள் மூவருமே நினைத்தது வேறு. பால் ஊற்றி வைத்திருக்கும் தம்ளரின் மதிப்பை பற்றிய உங்கள் மனம் யோசித்தது. பாலின் குணம், சுவை, ருசி ஆகிய அனைத்தும் ஒரே மாதிரிதான் இருக்கும் என்பதை யோசிக்கவே இல்லை. ஆகவே நீங்கள் பண்டத்தை விட்டு பாத்திரத்தை பார்த்துள்ளீர்கள். பாத்திரத்தை பார்த்து சந்தோஷப்படுவது அறிவு. அதில் உள்ள பண்டத்தை பார்த்து இன்புறுவது ஞானம். ஞானிகள் பண்டத்தை பற்றியும் அதன் பயன் பற்றியுமே பார்ப்பார்கள். பாத்திரங்களுக்கு மதிப்பு தர மாட்டார்கள். மண் சட்டியில் ஊற்றி கொடுத்தாலும் கூட ஆனந்தமாக பகிர் பருகி செல்வார்கள். நீங்கள் அறிவு கொண்டு பார்க்காமல் ஞானம் கொண்டு பார்த்தது பார்த்ததினால் மூவருமே ஒரே மாதிரியான மனநிலையை எட்டியிருப்பீர்கள். பகவான் ராமகிருஷ்ணர் சொல்லி முடித்ததும் மூன்று பேருக்கும் அறிவுக்கும் ஞானத்துக்கும் உள்ள வேறுபாடு தெளிவாக விள விளங்கியது. நன்றி, வணக்கம்.